பட்டப்படிப்பு படிக்கத்தான் நினைத்திருந்தேன், கொட்டும் மொழிமழையில் குளிக்கத்தான் நினைத்திருந்தேன். ஆனால் 8ஆம் வகுப்பை எட்டத்தான் என் பெற்றோர் இட்டார். பின்னர் வீதியிலே என்னை உலகில் விட்டார். கல்வியிலான் வாழ்வு கரைகாணா தோணி என கலங்கினேன், கற்றோரை கண்டு கரையில் நின்றேன். வந்தாயே தாயே வாமகனே என்றாயே தந்தாயே என்னாவில் சரம் சரமாய் தமிழ் பாட்டு, உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா, என்னை எரித்தாலும் எரியும் நெருப்பினிலே உனைத்தான் காணும் தமிழ் உலகம், சின்ன மகன் வணங்குகிறேன் சிரம் குவித்து என்று பாடிய கவியரசு கண்ணதாசனுடைய வடிகளையே தமிழன்னைக்கு காப்பாகச் சூட்டி செந்தமிழ் சீமாட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்தெடுத்த நல்முத்து நாடறிந்த நல்ல கவிச்சொத்தாம் இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அற்புதமான என்ற வழக்காடு மன்றத்திற்கு நடுவர் பொறுப்பேற்று சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற முனைவர் அப்துல் காதர் ஐயா அவர்களே, கவியரசு கண்ணதாசனுக்கு வளம் சேர்க்க வந்திருக்கக்கூடிய இன்னிசை செல்வி முனைவர் நா விஜயசுந்தரி அவர்களே, எங்களுக்கு நான் இந்த மேடையிலே நின்று உங்களோடு என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த சேலத்தைச் சேர்ந்த எங்களது இலக்கிய சகோதரர் திரு ராமன் அவர்களே, எங்கு சென்றாலும் ஒவ்வொரு நாளும் ஒரு பேச்சாளருக்கு மேடை ஏறுவது என்பது தேர்வாக இருந்தாலும் கூட இந்த சேலத்தினுடைய கண்ணதாசன் இலக்கிய மன்றத்திலே பேசுவது எனக்கு பொது தேர்வாகவும் நிறைவான தேர்வாகவும் இருக்கின்ற காரணத்தினால் ஒரு தேர்வுக்கு தயாராகும் மாணவி என்ற நிலையிலே உங்களுடைய பாதங்களை பணிவோடு வணங்கி, ஐயா மிக அற்புதமான தலைப்பு, அதுலேயும் நமது முனைவர் ஐயா அப்துல் காதர் ஐயா இதற்கு நடுவராக வீற்றிருப்பது எவ்வளவு சிறப்பு தெரியுங்களா? எடுத்தது கண்டனர் இற்றது கேட்டனர்னு கம்பராமாயணத்துல கவிச்சக்கரவர்த்தி கம்பன் ராமன் வில்லை ஒடித்த நிகழ்வை பதிவு செய்வார். அதுல வில்லு ஒடிஞ்சு போச்சு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் நம்ம கண்ணுல அவர் எடுத்ததை பார்த்தோம், அது ஒடிஞ்சு போன சத்தம் மட்டும்தான் காதுல கேட்டது அப்படின்னு கவி சக்கரவர்த்தி கம்பர் எழுதுவார். ஏன் இந்த வில்லு ஒடிஞ்சு போனது தெரியுமா? அந்த வில் கற்புடைய வில். ராமன் நாணேற்றினான், நாணேற்றினால் மட்டுமே சீதையினுடைய திருக்கழுத்திலே மங்கள நாணை பூட்ட முடியும். இவர் நாணேற்றி விட்டு சென்று விட்டால் வேறொருவர் வந்து மீண்டும் தன்னை நாணேற்றுவார் என்று கற்புடைய வில் அல்லவா அது தன்னையே ஒடித்து கொண்டு தற்கொலை செய்து கொண்டது என்று எழுதிய எழுத்துக்களுக்கு சொந்தக்காரர், சிந்தனைக்கு சொந்தக்காரர் நமது நடுவர் ஐயா அவர்கள் என்பதால் காலத்தை வென்று கவியரசு கண்ணதாசன் நிற்பதற்கு பெரிதும் காரணம் இந்த கற்பனை வளமா கருத்து நலமா என்ற வழக்காடு மன்றத்திற்கு பொருத்தமானவர்தான்.
சிந்தனை துளிகளோடு அடுத்தவருடைய கவிச்சுவை எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், தாய்மை பேருக்காக காத்திருந்த ஒரு தாய், அவளுடைய வாழ்நாள் நிறைவடைகின்றது. நிறைவடையும் வரை அவளுக்கு தாய்மை பேறு கிடைக்கவில்லை. தன்னுடைய உறவினர்களாலும் இந்த சமுதாயத்தாலும் மலடி மலடி என்று மிக மனம் புண்பட்ட நிலையிலே தன்னுடைய வாழ்நாளினுடைய இறுதி கட்டத்திலே நிற்கின்ற அந்த தாய் அற்புதமாக ஓர் உயிலை எழுதுகின்றாள். என் கட்டில் கால்களை முறித்து நர்சரி குழந்தைக்கு நடைவண்டி செய்து கொடுங்கள். நான் இறந்து விட்டால் என்னை எரித்து விடாதீர்கள், மண்ணில் புதைத்து விடுங்கள், அப்போதாவது என் வயிற்றில் புழுப்பூச்சி வைக்காதா என்று மிக அற்புதமாக கவிதைகளை படைத்தளித்தவர். மிக நேர்த்தியாக இந்த மாமன்றம் கண்ணதாசன் இலக்கிய மன்றம் இவரை நடுவராக தேர்வு செய்தது பொருத்தத்திலும் பொருத்தம் என்பதை சொல்லி, கேட்கக்கூடியவர்கள் படித்தவர்களாக இருந்தாலும் பாமரர்களாக இருந்தாலும் தான் கற்றறிந்த தான் அனுபவித்தறிந்த உண்மைகளை எல்லாம் மிக எளிய தமிழ் சொற்களிலே வடித்து கொடுத்த பெரும் புலமை கவியரசு கண்ணதாசனுக்கு உண்டு. அதனால் தான் காலம் கடந்தும் கேட்பவர்களினுடைய உள்ளங்களில் எல்லாம் நமக்கும் அவருக்கும் ஏதோ ஓர் உறவு இருப்பதை போல ஓர் உணர்வை ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் இவருடைய கவிதைகளிலே அமைந்திருக்கின்றது. வாராயோ தோழி வாராயோ என்ற பாடல், மலராத பெண்மை மலரும், முன்பு தெரியாத உண்மை தெரியும் என்று சொல்வார். அந்த படாதிபர் சொன்னாருங்களாமாங்கய்யா, இது கொஞ்சம் வேற மாதிரி பொருள் தெரியுது, இது கட் பண்ணிட்டு வேற ஏதாவது எழுதலாமா அப்படின்னு கேட்டப்போ நான் வேற பாட்டே எழுதி தந்துடுறேன்னு சொன்னாராம் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். மீண்டும் யோசித்து பார்த்தாலாம் இதில் ஆபாசம் இல்லை, மிகச்சிறந்த காதலினுடைய நுட்பத்தை எழுதி படைத்திருக்கின்றார். எனவே இதை நாம் பொதுமக்களினுடைய தீர்ப்புக்கு விட்டு விடுவோம் என்று இந்த பாடல் வரிகளை அப்படியே பதிவு செய்த பொழுது ஒவ்வொரு இல்லத்தில் நடக்கின்ற திருமண இல்லங்களிலே இந்த பாடல் இன்று வரை ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய கருத்து வளம்தான் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. மிக அற்புதமாக குடும்பத்திலிருந்து தொடங்கினார். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே, பாம்பு சொல்லுது. அடுத்து உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும், மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அவ்வை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. இது ஒரு பத்தி. அடுத்து சொல்வாங்க, வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
உன்னை போல அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது என்று சொல்வார். இதையும் நான் விளக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இதுல ஒரு விஷயம், வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறிது என்றால் எந்த வண்டி ஓடும்னு கேட்பார். ஒரு சக்கரம் சிறுசு ஒரு சக்கரம் பெருசுனா வாழ்க்கை தொடங்கின இடத்திலேயே அந்த சின்ன சக்கரம் ஓடவிடாமல் அந்த இடத்திலேயே மீண்டும் மீண்டும் செக்குமாடு போல உழன்று கொண்டிருக்கக்கூடிய அனுபவத்தை மிக அற்புதமாக பாடலில் வடித்து கொடுத்தார். அடுத்து சொன்னாங்க, ஒரு பெண்ணும் ஆணும் இணைந்ததுதான் பாதிக்கு பாதி குடும்ப வாழ்க்கை. அதில் யாராவது ஒருத்தர் உயர்ந்த நிலையில் போய்விட்டால் அது கணவனாக இருந்தால் பெருமை. அதே மனைவி தன்னை விட பண சம்பாத்தியத்திலோ புகழிலோ ஒருபடி மேலே உயர்ந்து கொண்டிருக்கிறாள் என்று சொன்னால் அந்த கணவனினுடைய மனநிலை எப்படி இருக்கும், அந்த குடும்பத்தில் பிரச்சனைக்கு அடிப்படையாக எப்படி இருக்குங்கிறத பதிவு பண்ணார். நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானும் போலே, நான் நிலவை போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதான் இல்வாழ்வில் நிம்மதி ஏது, இது கடவுள் சொன்னது, இதில் அர்த்தம் உள்ளது என்று அன்றைக்கே ஈகோ குடும்பத்தில் இருந்தா எந்த குடும்பத்திலையும் நிம்மதி இருக்காது, இது கடவுள் சொன்ன வார்த்தை என்று நமக்குள்ளே இப்போ ஒரு ஓட்டம் ஓடிட்டு இருக்குங்க. ஆகா, நம்மளை விட நம்ம பொண்டாட்டி படிச்சவளா இருக்காளே, நம்மளை விட நம்முடைய மனைவி பெரிய பதவியில இருக்காரே, நம்மை விட நம்முடைய மனைவி அதிகமாக பொருளீட்டுகின்றாளே என்று இன்று தமிழக வழக்காடு மன்றங்களிலே நீதிமன்றங்களிலே வரக்கூடிய பெரும்பாலான வழக்குகள் இதன் அடிப்படையில் தான் அமைந்திருக்கின்றன என்பதை அன்றே தன்னுடைய வரிகளில் கருத்து கருவூலமாக பதிவு செய்தவர் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் அவரை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், காதல் அது சொல்லும் பொழுதே காத்திருந்து அப்படி அப்படியே தள்ளி தள்ளி கொடுத்து கடைசியில் இல்லத்தில் ஒன்று சேரக்கூடிய காதல். அதை சொல்லும் பொழுதுங்கய்யா, நானும் நீயும் என்ன சாதின்னு தெரியாது, நானும் நீயும் எந்த ஊர்ல பிறந்து எப்படி உறவு முறைன்னு தெரியாது. ஆனால் இந்த காதலுக்குன்னு ஒரு இலக்கணத்தை வகுத்து வைத்தார் கவியரசு கண்ணதாசன். காதலுக்கு ஜாதி இல்லை மதமும் இல்லையே, கண்கள் பேசும் வார்த்தையிலே பேதமில்லையே, வேதமெல்லாம் காதலையே மறுத்ததில்லையே, அது மேகம் செய்த உருவம் போல மறைவதில்லையே, பாலிருக்கும் பழமிருக்கும், பாலும் பழமும் ஏந்தி செல்லக்கூடிய இடத்திலே காதலுக்கு என்று ஒரு தத்துவத்தை எழுதி அன்றே வைத்தாரே. காதல் மணம் புரிந்தவர்களும் திருமணம் புரிந்து கொண்டு தன்னுடைய மனைவியையும் கணவனையும் காதலிப்பவர்களுக்கும் எத்தனை சிறந்த கருத்து கருவூலமாக கவியரசு கண்ணதாசன் அவர்கள் படைத்தளித்திருக்கின்றார் என்பதை நாம் உணர முடிகிறது. அடுத்து இறைவன் என்பவர் யார்?
அதுல ஒரு 2 வரிகள் தாங்க. இது ஓட்டை வீடு, 9 வாசல், இதற்கு மேல் ஆசை என்ன? இந்த உடம்பு ஒரு ஓட்டை வீடு, இந்த ஓட்டை வீட்டிலே 9 வாசல்கள் இருக்கின்றன. ஒரு சிறிய அளவிலே காற்றாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த உயிர் இவ்வளவு ஓட்டைகள் இருந்தும் இந்த உடம்பிற்குள் எப்படி தாங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை மிக அற்புதமாக பதிவு செய்வார். இது காலத்தச்சன் முறித்திடும் கட்டை. இந்த உடம்பு பீற்றல் துருத்தி, இரு காது ஓட்டை, இரு மூக்கு ஓட்டை, ஒரு வாய் ஓட்டை, இரு கண் ஓட்டை, ஒரு சிறுநீர் பிரியும் ஓட்டை, மலம் பிரியும் மற்றொரு ஓட்டை. இத்தனை ஓட்டையுள்ள உடம்பிலே மூச்சு என்னும் ஒரு துளி காற்று எப்படி தங்கியுள்ளது? கவியரசு கண்ணதாசன் நம்மிடம் கேட்கின்ற மிகச் சிறந்த கருத்து கருவூலம். ஆச்சரியம் தாங்க. எப்படி இது தங்கி இருக்கிறது என்று சொன்னால், அந்த ஒரு துளி காற்று வெளியேறிவிட்டால் உடல் வெறும் கூடுதானே, சடலம் தாங்க. இத்தனை ஓட்டைக்குள் சிறு உயிர் தங்கியிருக்கும் அதிசயத்தை எவன் செய்தான் தெரியுமா? அவன் தான் இறைவன் என்று மிகச்சிறந்த ஆன்மீக தத்துவத்தை மிக எளிமையாக செரித்துக் கொடுத்தவன் இந்த கவியரசு கண்ணதாசன் அவர்கள். 9 ஓட்டைக்குள்ளே ஒரு துளி காற்றை வைத்து சந்தையில் விற்றுவிட்டான் ஒருவன். அவனின் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன் என்று எழுதியிருக்கின்றாரே, இதில் எங்காவது கற்பனை இருக்கிறது என்பதை நாம் ஒத்துக்கொள்ள முடியுமா? முட்டையிலிருந்து கோழி வந்ததா, கோழியிலிருந்து முட்டை வந்ததா? அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் காற்று வந்ததும் கொடியசைந்ததா, கொடியசைந்ததும் காற்று வந்ததா? மிகப்பெரிய பட்டிமன்றமே நடத்தினாங்க. கவியரசர் கண்ணதாசன் நடுவரா வந்தார். இந்த கேள்விக்கு, இந்த வினாவிற்கு ஒரு விடையை வைத்தார். கோழிக்குள் முட்டை வைத்து, முட்டைக்குள் குஞ்சை வைத்து, வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பெயர்தான் உலகில் இறைவன் என்று கொடுத்தாரே. இந்த அற்புதமான தத்துவத்தை கொடுத்தவர் கவியரசு கண்ணதாசன் அல்லவா? வாசல்ல மனைவி நடந்து வராங்கங்க. அந்த காலடி ஓசை கேட்கிறார் கணவன். வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். கண்ணில் நீரை காணாமல், கவலை ஏதும் கூறாமல், என்னை எண்ணி வாழாமல் உனக்கென நான் வாழ்வேன் என்று சொன்னாரே, இப்படி தாங்க வாழணும் ஓர் கணவன் என்று சொன்னவர். நான் இப்படித்தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு மதிக்கக்கூடிய உருகக்கூடிய வரிகள் கவியரசு கண்ணதாசனினுடைய வரிகள். அடுத்து சொன்னாருங்க, ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் என்று தன்னுடைய மனைவி வேறாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த இல்லற வாழ்க்கை பாதையிலே நான் சறுக்கி விழாமல் தடுக்கி விழாமல் இருந்தேன் என்று சொல்லக்கூடிய பெண்மைக்கு ஏற்றம் தரக்கூடிய யதார்த்தமான வரிகள்.
இந்த பாடல் வியட்நாம் வீடுங்கிற படத்துல இதையும் தாண்டி ஒரு இடத்துல சொல்லுவார். கவி சக்கரவர்த்தி கம்பனினுடைய வார்த்தைகளிலே மிக அற்புதமாக அதை பதிவு செய்வார் நமது கவியரசு கண்ணதாசன் அவர்கள். இந்த இப்பிறவிக்கு இரு மாந்தரை என் சிந்தையாலும் தொடேன் என்று அவர் செவ்விய வரம் கொடுத்தார். செவ்வரம் தந்த வார்த்தை திருச்செவி சாற்றுவாய் என்று அனுமனிடத்திலே, அசோகவனத்தில் இருந்த சீதையை கண்ட அனுமனிடத்திலே சீதை இந்த சொற்களை நினைவுபடுத்தி ராமபிரானிடம் கூறுமாறு சொல்வாள். குடும்பம்னா எப்படி இருக்கணுங்கிறத அழகா சொல்லுவாரு. உன்னையல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன், கையில தொடமாட்டேன், கண்ணுல பார்க்க மாட்டேன்னு சொல்லாம உள்ளத்தினாலும் நான் தொடமாட்டேன் என்று பதிவு செய்தவர். அந்த அற்புதமான இலக்கிய வரிகளை தான் ரசித்து புசித்து தேனி மலர் மலராக சென்று சேகரிக்கும் தேனினை தான் செரித்து நாம் பருகுவதற்குரிய தேனாக கொடுப்பதை போல கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் மிக அற்புதமாக கொடுத்திருக்கின்றார் என்ற காரணத்தினால் நிறைவாக ஒரு செய்தியை சொல்லி நான் விடைபெற விரும்புகின்றேன். நடுவர் அவர்களே, திரைப்பட இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் ஐயா, அவரை பற்றி கவியரசு கண்ணதாசன் ஐயா சொன்னாங்க. நாகராஜா படம் எடுத்தால் எல்லாரும் ஓடுவர், நாகராஜா படம் எடுத்தால் எல்லாரும் ஓடுவர், இந்த நாகராஜா இந்த சினிமா டைரக்டர் படம் எடுத்தால் எல்லாரும் நாடுவர் என்று கவியரசர் கண்ணதாசன் சொன்னார். அந்த ஏ.பி. நாகராஜன் ஐயா கவியரசு கண்ணதாசன் அவர்களிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தார். சிவபெருமானை பற்றி நீங்கள் பாடல் இயற்ற வேண்டும், 1 2 3 என்ற எண்ணிக்கையிலே ஒரு பாடலை எழுதி தாருங்கள் என்று கேட்டார். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உயர்வான செந்தமிழில் மூன்றானவன், நன்றான வேதத்தில் நான்கானவன், நமசிவாய என ஐந்தானவன், இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன், இன்னிசை சுரங்களுக்குள் ஏழானவன், சித்திக்கும் திசைகளில் எட்டானவன், தித்திக்கும் நவரச சொட்டானவன், பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன், பன்னிருகை வேலவனை பெற்றானவன் என்று முடித்தார். பாடி நிமிர்ந்தனொன்னு 11 விட்டுட்டீங்களேன்னு கேட்டார் ஏ.பி. நாகராஜன் ஐயா. உடனே கவிச்சக்கரவர்த்தி கம்பனை உள்வாங்கியதால் இவர் சொன்னார், கவியரசு கண்ணதாசன், முற்றானவன், மூல முதலானவன், முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன் என்று 10க்கும் 12க்கும் நடுவில் இருப்பவன் தான் 11ஆம் அவன் என்று சிவபெருமானை பற்றி மிக அற்புதமாக அந்த பாடலை பாடினார். நிறைவாக இந்த செய்தியை சொல்லி விடைபெறுகிறேன். என்னை பொறுத்தருளுமாறு வேண்டுகிறேன். கவியரசு கண்ணதாசன் அவர்கள் ஒரு உண்மையான கவிஞருங்கய்யா. கருத்துக்கு மட்டுமே தான் அடிநாதமாக விளங்கியவர். எப்படி என்று சொன்னால், ஒரு உண்மை கவிஞனால் மிகப்பெரிய சமுதாய சிந்தனை உடையவனாக இருக்க முடியும் உண்மை கவிஞரால் மட்டுமே. தனக்காக எதையும் இறைவனிடம் அவர் கேட்கவே இல்லை. இந்த உலகிற்காக கேட்டார். என்ன கேட்டார் தெரியுமா? உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும், தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். ஆரெங்கும் நீரிட்டு ஊரெங்கும் சோரிட்டு பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே என்று இறைவனிடம் கேட்ட மிகப்பெரிய சமுதாய சிந்தனையாளர் ஒருவர் உண்டு என்று சொன்னால் அவர் கவியரசு கண்ணதாசன் தான் என்று சொல்லி நல்லதொரு தீர்ப்பினை வழங்குமாறு வேண்டி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.